ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNTET PAPER-1 நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். விடுபட்ட எண்ணை காண்க. இந்த படம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் கொஸ்டின் மார்க் ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல என்ன வரும் அதுதான் கேட்டிருக்காங்க. மற்ற இடத்துலலாம் நம்பர் இருக்குது, நடுவில் நம்பர் இருக்குது. இப்போ இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் இருக்கிற நம்பரை பார்க்கணும், நடுவில் இருக்கிற நம்பரை பார்க்கணும். அதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது, பெருக்குனா அந்த நம்பர் கிடைக்குதா, கூட்டினா நம்பர் கிடைக்குதா, கழிச்சா நம்பர் கிடைக்குதா, ஒவ்வொரு நம்பருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது, அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் இந்த கொஸ்டினை விட்டுருங்க. அடுத்து இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். 12, 2, 3, 4, 6, 36, 24 இதெல்லாம் வெவ்வேறு நம்பராக இருக்குது. இது ஒன்று, இதோட இது ஒன்று அதிகமாக இருக்குது, இதோட இது 10 கம்மியாக இருக்குது, இதோட இது ஒன்று அதிகமாக இருக்குது, இப்படி கொடுத்துருக்காங்க. திருப்பி ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பர் பாருங்கள். இது 12, இது 6, பாதியாக இருக்குது. இது 2, 36, எவ்வளோவோ டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்குது. 3, 24, இதுவும் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. இங்கே 4 இருக்குது. சரி, வேறு எப்படி இது போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 12 6 பெருக்குங்க, 12 6 72 கிடைக்கும். அடுத்தது இதுக்கு நேராக இது ஆப்போசிட், இது இதையும் பெருக்கி பாருங்கள், 2 36 72 கிடைக்கும். அடுத்து இந்த நம்பரையும் இதுக்கு எதிர் நம்பரு 2 3 24 72, இது மாதிரி தான் இது போட்டிருக்காங்க. இப்போ இது எது, இந்த 4 எந்த நம்பர் கூட பெருக்குனா உங்களுக்கு 72 கிடைக்கும்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 72 இந்த 6ஆல் வகுத்தோம் அப்படின்னா 12 கிடைக்கும். அப்புறம் இந்த 72 36ஆல் வகுத்தோம் அப்படின்னா 2 கிடைக்கும். 72 24ஆல் வகுத்தோம் அப்படின்னா 3 கிடைக்கும். அது மாதிரியும் நீங்கள் போடலாம். ஒன்று எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த 4 எந்த நம்பர் கூட பெருக்குனா உங்களுக்கு 72 கிடைக்கும், அதை பார்க்கணும். இல்லைன்னா இந்த 72 4ஆல் வகுத்தா என்ன வருமோ அதுதான் இந்த ஆன்சர். இங்கே கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வரும். ஓகேங்களா? இது எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். 12 6, 12 6 72. இந்த இதுக்கு இதுக்குள்ள இது இதையும் பெருக்குனா உங்களுக்கு கிடைக்கும். 12 இந்த 6 பெருக்கு, அதுதான் நான் கீழே எடுத்து எழுதியிருக்கேன். 2 36, 3 24 பெருக்குனா இந்த 72 நடுவில் இருக்கிற நம்பர் கிடைக்கும். 4 எந்த நம்பர் கூட பெருக்கணும், அதுதான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். 12 6 2 36 3 24 இதெல்லாம் பெருக்குனா 72 கிடைக்குது. அப்போ 4 எந்த நம்பர் கூட பெருக்குனா 72 கிடைக்குது. இந்த கொஸ்டின் மார்க்குள்ள தான் நான் அப்படியே எழுதியிருக்கேன். இதுக்கு பதிலாக இது எக்ஸ்ன்னு நான் எடுத்து போட்டிருக்கேன். 4x எக்ஸில் பெருக்காரு 4x equal to இந்த எக்ஸ் எப்படி வந்துன்னு கேட்கக்கூடாது. இந்த கொஸ்டின் மார்க் பதிலாக தெரியாது என்ன நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ 4x equal to 72. நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ 7 இந்த பக்கம் கொண்டு போயிடுங்க டிவைடில். 72 4ஆல் வகுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 1 4 எந்த நம்பரால் பெருக்குனா 72 கிடைக்கும், இல்லைனா 72 4ஆல் வகுத்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே தான் இந்த சம்மில் அப்படியே இந்த மெத்தடில் வரும்.
72 4ஆல் வகுத்தோம் அப்படின்னா 18 4 72. அப்போ ஆன்சர் வந்து 18. இந்த இடத்துல 18 வரணும். 18 வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஆப்ஷன் பியில் இருக்குது. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இது நம்ம புரிஞ்சு தான் போடணும். ஈஸியாக தான் இருக்கும், புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்கும், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் இந்த கொஷின்ஸ் இருக்கும். அடுத்த சம் பாருங்கள், கொடுக்கப்பட்டவற்றில் எது நேர்கோணத்திற்கு சமம்? நான் போன வீடியோ, இதுக்கு முன்னாடி வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருப்பேன், அதிலே சொல்லியிருப்பேன் நேர்கோணம்னா எத்தனை டிகிரி இருக்கும், செங்கோணம்னா எத்தனை டிகிரி இருக்கும். அடுத்தது செங்கோணத்துக்கு எதிர் திசையில் எத்தனை டிகிரி வருது, அடுத்து ஒரு வட்டத்தில் அமையும் கோணம் எத்தனை டிகிரி, அதெல்லாம் சொல்லியிருப்பேன். இப்போ நேர்கோணம் அப்படின்றது இதுதான் ஒரு பாயிண்ட் தான். இந்த பக்கம் இது வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுறது 0 டிகிரி. இப்படி செங்குத்தாக இருந்துச்சுன்னா இதுதான் செங்கோணம். இது 90 டிகிரி. இது 90 டிகிரியில் பாதி 45 டிகிரி. இது குறுங்கோணம். அடுத்து இது விரிகோணம் 135 டிகிரி. 90 டிகிரிக்கு மேலே இருந்தாலே விரிகோணம். அப்புறம் இதுதான் 0 டிகிரிக்கு ஆப்போசிட்டில் இருந்ததுன்னா நேர்கோணம். 0 டிகிரிக்கு எதிர் திசையில் இருக்கிறது இது. இந்த நீட்டு கோணம் அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் நேர்கோணம்னு சொல்லுவாங்க. நேராக இருக்கிற லைனு, அதை தான் ஞாபகம் வச்சுக்கணும். இது நேர்கோணம். இது எத்தனை டிகிரினா 180 டிகிரி. நான் போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன் பாருங்கள். இதுக்கு நேராக இப்போ 90 டிகிரிக்கு ஆப்போசிட்டு 270 டிகிரி. இது பின் வளை கோணம். இது 0 டிகிரி. இது குறுங்கோணம், இது செங்கோணம், இது விரிகோணம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நேர்கோணம்னு சொல்லுவாங்க. இது பின் வளை கோணம். 180 டிகிரிக்கு மேலே போச்சுன்னா பின் வளை கோணம். அதுக்கு கீழே இப்படி நேராக 90 டிகிரிக்கு ஆப்போசிட்டில் 270 டிகிரி. அப்புறம் ஒரு இதே திருப்பி ஒரு சுற்று இப்படி சுற்றி வந்துருச்சு அப்படின்னா 0 டிகிரிக்கு 360 டிகிரின்னு சொல்லலாம். ஓகேங்களா? 360 டிகிரி இது சமம். திருப்பி அது ஒரு சுற்று சுற்றி வருது, இப்போ 360 டிகிரி கிடைக்கும். வட்டத்தில் அமையும் கோணம் வந்து 360 டிகிரி. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? நேர்கோணம் அப்படின்னா 180 டிகிரி. இந்த சம்மு நேர்கோணம்ல நிறையா கொஷின்ஸ் கேட்குறாங்க. இது எல்லாமே புக்கில் இருக்குது. 8th 9th 10th புக்கில் இருக்கும். நீங்கள் பாருங்கள், 6த்லேருந்தே கொடுத்துருப்பாங்க. இந்த TET paper 1 question paper எல்லாமே 6th 7th 8th 9th 10th இருக்குல்ல, மேக்ஸ் புக் SCERT book இருக்கு இல்லையா, அந்த புக்கில் இருந்தால் எல்லாமே கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த இதில் நல்லா வடிவியலில் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும் சம்மு. ஓகேங்களா? இதில் இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.